கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தேவ செய்தி, ஆபத்து நாளிலே உனக்கு கர்த்தர் உதவி செய்வார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஆறை வாசிப்போம்.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார்.
என் சத்தத்தை நீ கேட்பீரோ என்று கேட்கும் போது ஆண்டவர் மருவத்தில் வச்சிருவார். அப்ப ஆபத்து வரும்போது இன்னைக்கு சொல்லுவாங்க, நான் உனக்கு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் செய்கிறேன். ஆனால் பிரச்சனை வந்தா எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆபத்து நாளில் கர்த்தர் மட்டும்தான் நம்ம துணையாக இருப்பாங்க. ஒருவேளை உன் நண்பன் சொல்லலாம், உங்களுடைய கணவன் சொல்லலாம், உன் மனைவி சொல்லலாம், உங்களுடைய அண்ணன் தம்பி எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவங்க பிரச்சனை வரும்போது நாளைக்கு எல்லாம் கைவிட்டுட்டு போயிடுவாங்க. உலகம் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் ஒருபோதும் கைவிடா தேவன். நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் உடனே பதில் கொடுப்பார். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். எலிசா என்ற தீர்க்கதரிசி அந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாக பார்த்தீங்கன்னா சிரியா தேச ராஜா படையெடுத்து எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கப்பட வேண்டும், கொன்றுவிட வேண்டும் சொல்லி அநேக படையெடுத்துட்டே வருவார். இந்த சிரியா தேச ராஜா ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான ஆலோசனை அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது கைப்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லும் போதெல்லாம், ஆனால் அந்த ரகசியம் எப்படியாவது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தென்பற்றும். சிரியா ராஜா நினைப்பார், நம்ம எப்படி நம்ம செய்கிற எல்லா பிளானும் அவங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியுது அப்படின்னு கேட்டால், எலிசா என்ற தீர்க்கதரிசி மூலமாக அவர் சிரியா ராஜா செய்யக்கூடிய அத்தனை ரகசியம் கர்த்தர் அப்படியே வெளிப்படுத்துவார். ஆகியனால என்ன செய்வாங்கன்னா, அந்த சிரியா படையெடுக்கும் போதெல்லாம் அவங்க எந்த ஆபத்து வராதபடி அந்த ஞானமாய் கற்றுக்கொள்வார்கள். இது சிரியா ராஜாக்கு தெரியாது. ஆனாலும் கொஞ்ச நாட்கள் அவருக்குள்ள ஒரு மனக்குழப்பம், நம்ம இராணுவத்தில் யாராவது போய் அவங்க கூட இருக்கிறாங்களா, ஒருவேளை எப்படி இந்த ரகசியம் தெரியும் என்று சொல்லி ஒரு மனக்குழப்பமா இருந்தார். கடைசியாக அந்த ராஜா கண்டுபிடிச்சு விட்டார். அங்கு ஒரு இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு எலிசா ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரம்மா. அந்த தீர்க்கதரிசி இங்க நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சியும் இஸ்ரவேல் ராஜாக்கு சொல்லி அந்த இடத்தை தப்பித்துக் கொள்கிறாங்க சொல்லி, அப்ப அந்த ராஜாக்கு மிகுந்த கோபம் வந்துச்சு.
எப்படி ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கிறான், அந்த மனுஷன் எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி முதல்ல எலிசாவை கொல்லும்படியாக ஆட்களை அனுப்பினார் சிரியா ராஜா. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலு வசனங்களை வாசிப்போம்.
அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள்.
அந்த இஸ்ரவேலுடைய ராஜாவையோ ஜனங்களையோ கைப்பிடிக்கல. ஆனா அந்த சிறிய ராஜாக்கு என்ன நடந்ததுன்னா, எப்படியா எலிசாவை கொன்று வைக்கணும், எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடணும். அந்த இரவோடு இரவு செஞ்சு என்ன செஞ்சாங்கன்னா, எல்லா ஆயுதமும் குதிரைப்படைகளோடு கொண்டு போய் இரவோடு இரவாக என்ன செய்தாங்க, எலிசாவை சுத்தியும் ரவுண்ட் பண்ணிட்டாங்க, கவர் பண்ணிட்டாங்க. அந்த எலிசாவுடைய வேலை ஆட்கள் காலை எந்திரிக்கிறார். எந்திரிச்சு பார்க்கிறார். பார்த்த உடனே ஒரு பயம், ஓடி போய் தன் எஜமான எலிசாட்ட சொல்றார், ஐயா, இந்த மாதிரி உங்களை பிடிக்கிறதுக்காக அந்த சிரியா படையெல்லாம் உங்களை தூக்கி வந்துருச்சு, இனி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு வசனங்களை வாசிப்போம்.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும்
அதிகாலையுமே எந்திரித்து வெளியே புறப்படையிலே இராணுவம் குதிரைகளும் ரதங்களும்
ரதங்களும் பட்டணத்தை சுட்டி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி,
வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றார்.
ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயந்துட்டாங்க. அந்த சிரியா படை எல்லாம் ஒன்று சேர்ந்து சுத்திட்டாங்க. அப்ப எலிசா போய் யார்ட்டையுமே கேட்கல, ஜெபித்தார். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிப்போம்.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான்.
கர்த்தாவே,
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார்.
திரளான ஜனங்கள் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன செய்யலைன்னா கண் பார்வை தெரியாமல் போய்விட்டது. இந்த அக்னி குதிரை வந்து எல்லாமே உள்ள வந்து அவங்கள எல்லாமே மாண்ட போது அவங்களால என்ன செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ஜெபம் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அக்னி குதிரையாக அக்னிமயமாக வந்து அந்த யுத்தம் செய்கிற வீரர்களை வந்து அந்த சிரியா படைகளுடைய எல்லா கண்களையும் அந்த கண்ணு தெரியாமல் போய்விட்டது.
இதுல என்ன ஒரு பியூட்டினா, எலிசாட்ட கேட்குறாங்க, ஏங்க இது எலிசாவோட வீடு எதுங்க, எலிசா எங்கெங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார், இன்னும் வெகு தூரம் நீங்க போகணும்னு சொல்லி அந்த பாதையை மாற்றி விடுகிறார். அல்லேலூயா. ஆபத்து நாளில் கர்த்தர் மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். ஒருவேளை அந்த வேலைக்காரன் கண்களில் கர்த்தர் தயவு கொடுத்தார். அத்தனை சிரியா படைகள் முன்பாக கர்த்தருடைய பணிவிடு தூதரனா வந்து அக்னி தூதர்கள் அக்னி சாலையை வந்து தேவன் எலிசாவை பாதுகாத்து கொடுத்து ஒரு தீமையிலிருந்து ஆபத்திலிருந்து ஆண்டவர் அந்த மீட்டெடுத்த தேவன் எலிசாவை கொடுத்தார். அல்லேலூயா. யாருமே கூட இல்லை, யாரும் யுத்தம் செய்ய வரல, ஜெபித்தார். கர்த்தர் தன்னுடைய தூதர்களை தமிழ் பிள்ளைகளுக்காக அனுப்பி யுத்தம் செய்து அந்த சிரியா படையில கண் தெரியாமல் திசை மாறி கடந்து போயிட்டாங்க. அல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், ஆபத்து நாளிலே கர்த்தர் மட்டும் தான் உங்களுக்கு உதவி செய்வார். ஜனங்க சொல்லுவாங்க, செய்வாங்க, கடைசி மட்டுமே இருக்க மாட்டாங்க. கடைசி மட்டுமா கர்த்தர் தான் இருப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, ஆபத்து நாளிலே உனக்கு கர்த்தர் உதவி செய்வார் என்ற தலைப்பிலே எடுத்திருக்கப்பா. இந்த ஆபத்துல யாரெல்லாம் ஆபத்துல இருக்கும் போது எந்த ஜனங்களும் சொல்லுவாங்க, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன். சூழ்நிலை சந்தர்ப்பமாலே அவங்க செய்யாமல் போய் விடலாம். ஆனா என்னைக்கும் கர்த்தர் தான் ஆபத்து நாளிலே எலிசாவுடைய ஆண்டவரே சிறிய படையை அத்தனை வந்து போதும் கர்த்தர் அவை ஜெபித்த உடனே கண்களுக்கு கர்த்தர் தயவு கிடைத்து அத்தனை சிறிய படைகளை கண் தெரியாமல் திசை மாறி தேடி போனார்கள். தேவன் எலிசாவை காப்பாற்ற கர்த்தர் உங்களையும் காப்பாற்ற வல்லவராக்கிறார். அநேக நீங்க சிறையில் இருந்தாலும் கர்த்தரை விடுவிக்க அவர் வல்லவராக்கிறார். நன்றியோடு துதிக்கிறப்பா, என் பிள்ளைகளை தேவனப்பா, ஆபத்து நாளிலே கர்த்தர் தான் உதவியா நின்று உன் தேவையை சந்தி காத்துக் கொள்வா. இயேசுவின் நாமத்து நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா கர்த்தர் சொல்கிறார், ஆபத்து நாளிலே கர்த்தர் மட்டும்தான் என்றைக்கு உதவி அந்த கர்த்தரே காரியங்களை வாய்க்கு செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.